ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. Thirumanthiram நான்காம் தந்திரம். நான்காம் தந்திரத்தில் சில குறிப்பிட்ட பாடலை மட்டும் நாம் பார்க்க போகிறோம். அதாவது எண்பத் எட்நூற்றி எண்பத்தைந்து முதல் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வரை இருக்கின்ற பாடல்கள். இதனை சுருக்கமாக நாம் பார்க்க போகிறோம். இந்த பாடலில் மூன்று விஷயங்களை இங்கு குறிப்பிடுகிறார். அதாவது ஜாகிரத், ஸ்வப்ன, சுசுப்தி என்று மூன்று விஷயங்களை இங்கு குறிப்பிடுகிறார். இந்த ஜாகிரத அவஸ்தையை, அதாவது நிலை, ஜாகிரத விழிப்பு நிலையை இங்கு அகாரமாகவும், சொப்பன நிலையை இங்கு உகாரமாகவும், எதுவுமற்ற மயக்க நிலையை மாயையை மகாரமாகவும் கொண் இங்கு உருவகப்படுத்தப்படுகிறது. தேவர் உரைகின்ற சிற்றம்பலம் என்று கூறுகிறார். தேவர்கள் என்பவர்கள் ஒளி பொருந்தியவர்கள், அவர்கள் பிரகாச ரூபமானவர்கள். ஆகவே அவர்கள் உரைகின்ற இடம் எப்பொழுதும் இரவு இல்லாத, எப்பொழுதும் பிரகாசமாக இருக்கின்ற இடம். ஆகவே தேவர்கள் ஒளி பொருந்தியவர்கள். அந்த அறிவு என்பது சித் ரூபம். அந்த சித் என்பது அறிவு. அந்த அறிவு எப்பொழுதும் பிரகாசப்படுத்தக்கூடியது. அனைத்து விஷயங்களையும் அறிவுதான் பிரகாசப்படுத்தி கொண்டு இருக்கின்றது. ஆகவேதான் திருச்சித்து, இந்த சித்து தான் சித் பிளஸ் அம்பலம் சிற்றம்பலம் என்று மாறுகிறது. சித் என்பது அறிவு. இறைவனுக்கு இந்த அறிவு தான் ஆடையாக இருக்கின்றது. இந்த அறிவையே ஆடையாக உடுத்தியவர். ஆகவே சிற்றம்பலம். அம்பலம் என்பது ஆடை, சித் என்பது அறிவு. அறிவையே ஆடையாக உடுத்தியவர் என்று இங்கு பொருள். அவ்வாறு சிற்றம்பலத்தின் இருக்கின்ற ஜீவன் ஜீவர்களின் பொருட்டு ஐந்து வகையான தாண்டவங்களை, அதன் நடனங்களை புரிகின்றார். தாண்டவமான தனி எழுத்து ஓர் எழுத்து. தாண்டவத்தின் தத்துவம் என்னவென்றால் பிரணவம், ஓம், ஓங்காரம்தான் தாண்டவத்தினுடைய தத்துவமாக இங்கு சொல்லப்படுகிறது. இந்த ஓம் என்ற அந்த எழுத்தில்தான் அனைத்தும் அடங்குகின்றன. ஜீவர்களுக்கு அனுகிரகம் செய்வதன் பொருட்டு சிவபெருமான் அதனை முழுமூச்சாக கொண்டு மிகவும் கருணை கொண்டு கருணை உள்ளம் கொண்டவராக இருக்கின்றார். எப்பொழுதும் அதன் பொருட்டே இயங்கிக் கொண்டிருக்கின்றார். எதன் பொருட்டென்றால் ஜீவர்களுக்கு அனுகிரகம் செய்வதன் பொருட்டே அவர் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் தாண்டவ மூர்த்தியாக இருந்து கொண்டு ஊர்தவ தாண்டவத்தை அவர் புரிகிறார். தானே பரஞ்சுடர் தத்துவமாய் நிற்கும், தானே அகார உகாரமாய் நிற்கும் என்று பாடலானது சொல்லப்படுகிறது. தானே அகார உகார மகாரமாக நிற்கின்றார். அவர்தான் அகாரமாகவும் அவரே உகாரமாகவும் அவரே மகாரமாகவும் இருக்கின்றார். அவர் வேறொரு பொருளை சார்ந்து இராதவராக இருக்கின்றார். மனிதர்களாகிய நாம் பணம், பதவி, புகழ் என்று பிற பொருளை சார்ந்து வாழ்கின்றோம். ஆனால் இறைவனோ தன்னுடைய இருப்புக்காக, தன்னுடைய மகிழ்ச்சிக்காக வேறொரு பொருளை சாராதவராக இருக்கின்றார். அவரோ மாயையை சார்ந்து இராதவராக இருக்கின்றார். நாமெல்லாம் மாயையை சார்ந்து வாழ்கின்றோம். மாயை இறைவனை சார்ந்து வாழ்கின்றது. ஆனால் ஈஸ்வரனிடத்தில் இந்த மாயையானது அவருக்கு கட்டுப்பட்டு இயங்குகின்றது. நாமெல்லாம் அந்த மாயையினுள் கட்டுப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவேதான் நாம் இந்த மாயையை கடக்க வேண்டும் என்பது. அதற்காக தான் ஈஸ்வரன் நமக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நாமோ அதனை மறந்து நாம் உலக விஷயங்களிலே கட்டுண்டிருக்கின்றோம். இங்கே நம என்பது பிரம்மா விஷ்ணுவாக உருவகப்படுத்தப்படுகிறது. இவர்கள் நம்ம உடலில் இயங்குகின்ற ஆறு சக்கரங்களில் சுவாதிஷ்டான சக்கரமும் மணிப்பூர சக்கரத்திலும் இவர்களுடைய நிலையானது சொல்லப்படுகிறது. சிவா என்பது சுத்த சத்துவ நிலை. இந்த சுத்த சத்துவ நிலை தான் சிவா. அந்த நம சிவாய, ந என்பது விஷ்ணு, ம என்பது பிரம்மா, சிவா என்பது இங்கு சத்வ ஸ்வரூபம், சத்துவ நிலை, அறிவு ஸ்வரூபம். ய என்ற எழுத்து இறுதி எழுத்து, இது மாயையை குறிக்கின்றது. ஆகவே இது இந்த யகாரம் என்பது வடசொல்லில் அவர்கிய வெஞ்சனம், இதற்கு வர்க்கம் இல்லாதது. ஆகவே இது ஆன்மாவை குறிக்கின்றது. சிவசக்தி மாயையானது ஆன்மாவை உணரவிடாமல் மறைத்து நிற்கின்றது. இந்த மாயைதான் இந்த ஆன்மாவை உணரவிடாமல் தடுக்கின்றதாம். ஆகவே இந்த நமசிவாய என்ற அந்த ஐந்து எழுத்தில் இந்த ஆன்மாவை மறைத்திருக்கின்ற மாயையை விலக்க செய்கிறது ஒரு பெரிய மந்திரம் இந்த நம சிவாய. இதனை ய வாசி என்றும் குணரகித நிலையை இதனை உணர்த்துகிறது. நம சிவாய நவாசிவ சிய நவாசிய நவாசிய என்பது ஆன்மாவை மாயிலிருந்து விலக்குதல் பொருட்டும், யவாசி என்பது குணரகித நிலையை, குணமற்ற நிலையை குறிப்பதாகவும் இங்கு சொல்லப்படுகிறது. நமது உடலில் கூட அணுக்கள் மேலும் கீழும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. கால் முதல் பாதம் வரை அணுக்கள், கண்ணுக்கு தெரியாத அந்த அணுக்களானது சுழன்று கொண்டே இருக்கின்றன. அது எவ்வாறாக இருக்கிறது என்றால் லிங்க வடிவத்தில் அவை சுழல்கின்றன. இதனை யோகியானவன் உணர்ந்து கொள்கின்றான். மற்றவர்களெல்லாம் இதனை உணர்வதில்லை. ஆக செயலற்ற நிலையை அடைந்து பேரின்ப நிலையை அவன் இருப்பான் என்கின்றார். சிவன் என் சிவன் என்பது செயலற்ற நிலை, சக்தியாகிய மாயை அதுதான் செயல்புரிகின்ற நிலை. இந்த சிவனுடைய ஆதாரத்தில்தான், அவருடைய அவருடைய இருப்பில்தான் இந்த மாயை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சிவன் இல்லையேல் சக்தியம் இல்லாமல் போகும். ஆகவே சக்தி செயல்புரிய வேண்டுமென்றால் அதற்கு அசையாத தத்துவமாகிய இந்த சிவ தத்துவம் அவசியமாகிறது. எவ்வாறு ஒரு திரையில் நாம் படம் பார்க்கும் பொழுது அசையாமல் இருக்கின்ற அந்த வெண் திரையில்தான் அசைகின்ற காட்சிகள் யாவும் தென்படுகின்றன. அந்த வெண்திரையும் அசையுமே என்றால் நம் நம்மால் காட்சியை சரியாக பார்க்க முடியாது. ஆகவே அசையாத ஒரு விஷயத்தில்தான் அசைகின்ற காட்சியாகவும் காணப்படுகின்றன. நாம் பார்க்கின்ற இந்த உலகம் யாவும் மாயை, இவை அசைகின்ற தத்துவம். அதற்கு ஆதாரமாக இருப்பது சிவ தத்துவம். இப்போ சிவாய நம என்பது இந்த ஓம் நம சிவாய இந்த ஐந்தெழுத்து அக் மந்திரத்தை ஆரம்பத்தில் ஒருவன் ஜபிக்க வேண்டும். ஆரம்ப நிலையில் இருப்பவர்கள் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய என்று உச்சரிக்க வேண்டும் என்று கூறுகிறார். இடைப்பட்டவர்களுக்கு சிவாய நம சிவாய நம என்று உச்சரிக்க வேண்டும். இது அனைத்தையும் கடந்தவர்கள், அனைத்து விதமான பற்றையும் துறந்து இறைவனே சரணாகதி என்று அடைந்தவர்களுக்கு ஓம் என்ற பிரணவத்திலே அவர்கள் நிலைநிறுத்துதல் அவசியம். ஓம் ஓம் என்று உச்சரித்தாலே போதும், அவர்கள் பேரானந்த நிலையை அவர்கள் உணர்வார்கள் என்று கூறுகிறார்.
உலகில் வாழ்கின்ற உயிரினங்கள் அனைத்தும் சிற்றின்பத்திலேயே மூழ்கி கிடக்கின்றன. இந்த பேரின்பமான அந்த ஓங்காரத்தை உச்சரிக்கும் பொழுது அடைகின்ற அந்த ஆனந்தத்தை அவர்கள் உணர்வதில்லை. ஆகவே இந்த ஓம்காரத்தை எவன் ஒருவன் நன்றாக உபாசிக்கின்றானோ அல்லது ஜபிக்கின்றானோ தியானிக்கின்றானோ அவன் எப்பொழுதும் சிவனில் கலந்து இருப்பானாம், சிவனோடு ஐக்கியமாகி இருப்பான். அவன் சிவனின் ஆனந்தத்தை அவனும் அனுபவிப்பான் என்று கூறுகிறார். சிவன் எத்தகைய ஆனந்தத்தை அனுபவிக்கின்றாரோ அத்தகைய பேரானந்தத்தை இந்த ஓம்காரத்தை ஜபிப்பவனும் அனுபவிக்கின்றான் என்று இங்கு கூறுகிறார் திருமுருகன் நாயனார் சுவாமிகள் அவர்கள். மேலும் அடுத்து வருகிற நாட்களில் மற்ற பாடல்களை பார்த்து மகிழ்வோம். ஓம் மூர்த்தியெல்லாம் வாடி எங்கள் மோனகுருவாடி அருள் வார்த்தை என்றும் வாடி அன்பர் வாடி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.